கன்னி லக்னம், உபய லக்னத்திற்கு உபய லக்னம் எப்பயுமே அவயோகன்ற பொது விதி. குரு பகவான் வரார். அதுபோல ஏழாம் ஆதிபத்தியம், ஏழாம் இடத்தோட இந்த குருவால் கன்னி லக்னத்துல பிறந்தவங்க நண்பர்கள், கூட்டாளிகள், வாழ்க்கை துணைவர் மற்றும் தொழில் பார்ட்னரால யோகம் பண்ணணும். குருவோடு சனி பகவான், குருவோடு சனி பகவானுடைய தொடர்பு, குருவோடு புதனுடைய தொடர்பு நல்ல மேன்மையான பலனை கொடுக்கிறது. அதுபோல் இந்த குருவோடு செவ்வாய் தொடர்பு எப்படி கொடுக்குது? வெளிநாடு தூரதேச அமைப்புகளை பார்வை செவ்வாயோட இணையக்கூடாது. செவ்வாய் பார்வையில் குரு இருப்பது எதிர்பாராத மாற்றம், வாழ்க்கையிலே பல திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சனி புதன் சுக்கிர பார்வை, செவ்வாய் சுக்கிர பார்வை, சுக்கிரனும் செவ்வாயும் பார்வையில் மட்டும் நன்மை செய்கிறார்கள். இதுல செவ்வாயை எதுக்கு கொடுக்கிறோம்? கன்னி லக்னத்தினா மூன்று எட்டுக்கு அதிபதி, வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றி போடக்கூடிய அமைவு. அதற்கு இந்த செவ்வாய்க்கு மட்டும் ஒரு எக்ஸம்ஷன், செவ்வாய் தனித்து வலுக்காம குரு வலுத்து அதன்